உங்கள் பேர் என்ன? ஆ
என் பேர் ஆயிஷா பீவி. போட்டு வைக்கிற மிச்சம் இருக்கார வாங்க. ஆ சரி, வாங்க வாங்க.
புட்டு எப்படி சார் இருக்கீங்க? சாப்பிட்றீங்களா?
சூப்பராக இருக்கும் புட்டு. தெருக்குலே நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக சாப்பிட்டுட்டு நைட்டு நைட்டு புட்டு தான், கேப்பை புட்டு தான்.
எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஆ ஆ டெய்லி அப்படியா? புட்டு தான். ஆ யார்கிட்ட வாங்கி சாப்பிட்றீங்க?
இங்கே ஒரு பாயம்மா இருக்காங்க இந்த நாட்டு ரோட்டில், அந்த அம்மாட்ட வாங்கி சாப்பிட்றது இல்லை, அருமையாக இருக்கும்.
ஆ ஆ சரி சார். எப்படி நல்லா இருக்கா புட்டெல்லாம்? ஓ, சத்தா இருக்கா?
ஆ நல்லா கேப்பை புட்டு, ஒரு நாளைக்கு கம்பு புட்டு, என்னென்ன புட்டு தேவைப்படுதோ அதை வாங்கிக்கிறது.
ஆ சரிண்ணா.
நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ
சுத்தமாக ஆண்டவனுக்கு பயந்து செய்வாங்க வேறு ஒன்றும் இல்லை.
ஆ சூப்பர். உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் முகம்மது.
எங்கே இருக்கீங்க சார்?
இங்கே இந்த ஏரியா தான், கீழவாசல் தான்.
ஆ என்ன சாப்பிடுவீங்க டெய்லி விரும்பி?
ஆ புட்டு, ராகி புட்டு, அரிசி எல்லாம்.
ஆ எங்கே வாங்கி சாப்பிட்றீங்க?
இங்கே தான், இவங்க கடையில் தான்.
யார் கடையில் சார்?
இவங்க இவங்க கடையில் தான், பாயம்மா கடை தான்.
ஓஹோ, டெய்லி சாப்பிட்றீங்களா?
டெய்லி இல்லை, வாரத்தில் ரெண்டு மூணு தடவை.
ஆ, எத்தனை நாள் எத்தனை வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு ரெண்டு மூணு மாதமா.
ஓ, எப்படி இருக்குது சார் அதோடைய சுவை?
நல்லா இருக்குது எல்லாம், நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கு.
ஓ, இல்லை மக்கள் எப்படி விரும்பி சா வாங்கலாமா?
ஆ வாங்கலாம் வாங்கலாம், நல்லா வாங்கலாம்.
ஓஹோ, என்ன அதில் இருக்குது? எப்படி இருக்குது? சத்தா இருக்கா? எப்படி இருக்குது சார் உங்களுக்கு? என்ன என்ன உணர்றீங்க?
ஆ எல்லாம் சத்தாக தான் இருக்குது, எல்லாம் ஸ்வீட்டாகவும் இருக்குது, நல்லாயிருக்கும்.
விலை எப்படி இருக்குது?
விலையும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஓஹோ, ஒரு மன திருப்தியாக இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
வணக்கம். ஃப்ரீடம் நியூஸிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். Freedom News தற்போது சாமானியர்களும் சாதனையாளர்களை கண்டுபிடித்து அவர்களது உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் இந்த ஸ்பெஷல் Freedom News நிகழ்ச்சியை வழங்குகிறது. இன்று நாம் ஒரு சாமானிய சிறப்பு விருந்தினரை சந்திக்க இருக்கிறோம். அதாவது உழைத்து வாழ வேண்டும் என்ற தன்னம்பிக்கையுடன் தஞ்சை கீழவாசலில் ஆயிஷா பீவி என்னும் பாயம்மா சிறப்புடன் புட்டுக்கடை நடத்தி வருகிறார். தஞ்சை கீழவாசல் பகுதியில் கடந்த பத்து வருடத்திற்கு மேலாக தனது கைவண்ண சுவையினால் புட்டுவை அனைவரும் வாங்கி விரும்பி உண்ணும் அளவுக்கு சிறப்புடன் புட்டுக்கடை நடத்தி வருகிறார் இந்த ஆயிஷா பீவி. ஐம்பது வயதாகும் இந்த பெண்மணி தஞ்சை கீழவாசலில் இரவு ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை புட்டுக்கடை நடத்தி வருகிறார். ராகி, கோதுமை, அரிசி என எல்லா விதமான புட்டுக்களையும் சுவைபட சுட சுட உடனுக்குடன் தயாரித்து வருகிறார். பலாப்பழத்தை ஈக்கள் மொய்ப்பது போல இவரது புட்டுக்கடையில் கஸ்டமர்கள் சுற்றி சுற்றி வருவதை ஆவலுடன் காண முடிகிறது. ஐம்பது வயதை கடந்தும் தனது கணவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்தாலும் மனம் தளராது உழைத்து தனது இரண்டு மகள்களையும் திருமணம் செய்து கொடுத்து தற்போதும் உழைத்து வாழ வேண்டும் என்று தினமும் புட்டுக்கடை நடத்தி உழைத்து வாழ்கிறார் இந்த ஆயிஷா பீவி என்னும் புட்டுக்காரம்மா. இனி இவரது கருத்தை பார்ப்போம்.
இந்த இன்னும் ஒன்றே ஒன்று தண்ணி ராஜா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவர் கொஞ்சம் தொண்டையெல்லாம் வலிக்குதுன்னாரு. அதனால அவர் ஃபோன் பண்ணதுலேருந்து வேகுது. சரி சாப்பிட்டா இருக்கட்டும்.
உங்க பேர் என்ன? ஆ.
என் பேர் ஆயிஷா பீவி. போட்டு வைக்கிற மிச்சம் இருக்கார வாங்க. ஆ சரி வாங்க வாங்க. ஆ என் பேர் ஆயிஷா பீவி. நான் நான் கீழே வாசலில் நாசர் இடியாப்ப கடைக்கிட்ட, பழைய மீன் மார்க்கெட்டுக்கிட்டே கடை வச்சுருக்கேன்.
இப்ப எங்க கடை வச்சிருக்கீங்கம்மா? சரி, என்ன கடை வச்சிருக்கீங்க?
புட்டு கடை வச்சுருக்கேன்.
என்ன புட்டுமா அது?
கம்பு புட்டு, கோதுமை புட்டு, கேழ்வரகு, அரிசி எல்லா புட்டும் வச்சுருக்கேன்.
சரி, இப்ப வந்து இது இயற்கையா பண்றீங்களா? எப்படி பண்றீங்கம்மா?
இயற்கை எல்லாமே கையில் அரைச்சி தான் செய்கிறது. நாங்கள் கடையிலலாம் வாங்குறது இல்லை சார்.
ஓஹோ! ஓ! எப்படி செய்வீங்க? காலையிலேருந்து எத்தன மணிக்கு கட்
காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஏழரை மணி மட்டும்.
ஆ இங்க கடை எத்தன மணிக்கு போடுவீங்க?
ஏழரை மணிக்கு போடுவேன், நைட்டு பன்னெண்டு மணி வரல நிற்பேன்.
ஆ, ஆ. என்னென்ன புட்டு வகைம்மா இருக்குங்க?
கம்பு புட்டு இருக்குது, கோதுமை புட்டு இருக்குது, கேழ்வரகு புட்டு இருக்குது, அரிசி புட்டு இருக்குது, கலவை புட்டு இருக்குது.
ஆ இப்ப அரிசி புட்டு எவ்வளோக்கு விக்கிறீங்க? இது ஆ.
அரிசி புட்டு முப்பது ரூபா, கேழ்வரகு, கம்பு, கோதுமை எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ, ஆ. இப்ப எந்த முறைப்படி செய்றீங்க அதுல மக்களுக்கு?
நான் உடம்பு ஹெல்த்தாக இருக்கணுங்கிறதுக்காக செய்கிறது.
ஓ!
நான் மக்களுங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்.
இப்ப ஆ இப்ப சர்க்கரை வியாதி உள்ளவங்கலாம் கேட்கறாங்க. அதெல்லாம் சாப்பிடலாமா?
அரை ஆ தாராளமாக சாப்பிட்லாம். அரை இனிப்பு போட்டு சாப்பிட்லாம், நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம்.
அ இப்ப நீங்க குடுக்குறீங்களா அது மாரி?
ஆ கொடுக்குறேன் சார்.
ஆ, ஆ.
முக்கால்வாசி எங்கள்கிட்ட வந்து சுகர்காரங்க தான் மெயினாக வாங்குறாங்க.
அப்படிங்களா? ஆ வ இத வந்து குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் சாப்பிடலாமா?
பத் ஒரு எட்டு மாதத்து பிள்ளையிலேருந்து சாவர கிழவி முதல் கொண்டு சாப்பிட்லாம்.
ஆ. ஆ, ஆ. இத எப்படி பிரிப்பேர் பண்றீங்கம்மா நீங்க?
ஆ வீட்டில் தான் எல்லாமே கம்பு கோதுமை எல்லாமே. கம்பு வறுக்கணும், கோதுமை கழுவி காய போடணும், அரிசி புட்டு கழுவி காய போட்டு, அரிசியை கழுவி காய வச்சு ஊற வச்சு அரைச்சி எல்லாமே நம்ம தான் செய்கிறது.
ஆ, ஆ. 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 ஆ.
யாரும் ஹெல்ப்புக்கெல்லாம், ஏன்னா டேஸ்ட்டு போயிருங்கனால ஹெல்ப்பெல்லாம் வச்சுக்கிறது இல்லை ஆள் எல்லாம்.
ஓ! ஆ. ஓஹோ! ஓ!
அதனால தான் எனக்கு ஏழரை ஆயிரும். ஆனால் டே லேட்டாகும், டேஸ்ட்டாக கொடுப்பேன்.
ஆ. ஆ. டேஸ்ட்டா குடுப்பீங்க.
ம் நெக்ஸ்ட்டு
ஆ. இப்ப இந்த அடுப்பு எப்படி வச்சு பண்றீங்கம்மா இதுல? எந்த இதுல?
கேஸு கேஸில் எரியுதுங்க சார்.
இல்ல, இல்ல. எல்லாமே வந்து எந்த பாத்திரங்கள் யூஸ் பண்றீங்க?
எல்லாமே அதுக்கு தனியாக இருக்குது பாத்திரங்கள்.
ஆ இல்ல அலுமினிய பாத்திரம் தான்.
அலுமினியம் தான்.
ஓ!
சில்வர்லாம் அந்த கரும்பெல்லாம் வருங்கிறதுனால சில்வர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல.
ஆ. ஆ. ஓஹோஹோ!
ஒன்லி எல்லாமே அலுமினியம்.
அலுமினியம் தான்.
கொண்டுட்டு வர்றது ஒண்டி பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு கொண்டு வருவோம். ஏன்னா அந்த இதெல்லாம் வைக்க வைக்க கழும்புகள்லாம் இறங்காமல் இருக்கிறதுக்காக பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு கொண்டு வரோம்.
ஆ. ஆ.
இப்போ வியாபாரம்லாம் எப்படி எப்படிம்மா இருக்கு?
ஆ நல்லா ஓடுதுங்க சார்.
சரி, மக்களுக்கு வந்து எப்படி கொடுப்பீங்க? இப்போ ஃபோன் பண்ணாத கொடுப்பீங்களா?
ஃபோன் அடித்து அவங்க ஆர்டர் கொடுத்தாக்கா கொடுப்போம், வந்து கேட்டாலும் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ நேர
ஃபோன் பண் ஃபோன் பண்ணால் உடனே போட்டுரு. ஆ ரெடியாக இருக்குது, இந்த வச்சுருக்கேன் அடுப்பில். போயிட்டு இடியாப்பம் வாங்கிட்டு வந்துருங்க. இடியாப்பம் இல்லையா இருந்தால் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ என்னென்ன கிடைக்குமா இங்கே நம்ம இதில்?
கம்பு, கோதுமை, கேழ்வரகு, அரிசி, கலவை எல்லா புட்டும் கிடைக்கும்.
ஆ ஆ எல்லா புட்டுமே கிடைக்கும்.
ம் பிஸ்கெட்டும் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம் வாங்கிட்டு வந்து.
என்ன பிஸ்கட்டுமா அது? இயற்கை பிஸ்கட்.
Butter biscuit பேக்.
ஆ, அது யாராவது சாப்பிட்லாம்?
ஆ குழந்தைங்க சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லியிருக்கோம்மா.
Double seven
எந்த எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது?
double seven zero eight seven six seven zero zero two.
Order எப்போ, எத்தனை மணிக்கு, எவ்வளோ நேரத்தில் போடணும்?
ஒரு ஆர்டரு நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரலும் நான் எனக்கு ஆர்டர் கொடுத்தா நான் போட்டு வைப்பேன்.
சரி, இப்போ கடை எங்கே அமைஞ்சிருக்கு இப்போ?
கீழவாசல் பழைய மீன் மார்க்கெட்டுக்கிட்ட நாசர் இடியாப்ப கடைக்கு அருகில் மாஷா அல்லா புட்டுக்க புட்டு புட்டு ஸ்டால்.
ஆ, உங்கள் கடை பேருமா? ஆ, எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க
பதினோரு வருஷமாக பண்ணுறேன். ரெண்டு ஆமாம் பதினா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து வியாபாரம் பண்ணுறேன்.
இதே கிலோ வாசல்ல?
உங்களுக்கு என்ன புட்டுப்பா தம்பி?